ஏன் மெத்த ஆர்டர் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் மெத்த எங்கேயும் வரவே இல்லை.
மெத்த வந்துட்டு இருக்குதுங்க.
எங்கேயும் வந்துட்டு இருக்கு.
அங்கே பாருங்க, வந்துட்டு இருக்கு.
எனக்கு ஏதோ படகுல வர மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நம்ம இலவம் பஞ்சு மெத்தைங்க. தண்ணியில் போட்டாலும் ஒன்றாகாது. உங்களுக்கு எந்த மெத்தை வேணுமோ மெத்தை எடுத்துங்க.
இதோ எனக்கு அந்த ரோஸ் கலர் மெத்தையை கொடுங்க ஜி. மூணாவதா வராரு பாருங்க.
ரோஸ் கலர் மெத்தை தானேங்க. அந்த மெத்தை, அது கூட மெத்தை கவரு, தலகாணி எல்லாமே வருங்க, எடுத்துங்க.
என்ன இதுன்னு பாத்துடலாமா?
எல்லாமே தெளிவாக பார்த்தாலாம் வாங்க நம்ம கம்பெனிக்கு போகலாம். வணக்கம். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா Sri Manikandan silk cotton 999 பிராண்டுங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லைங்க, மூணாவது தலைமுறை இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த டீட்டெயில் எப்படின்னு வீடியோக்குள்ளே உள்ள போய் பார்க்கலாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்படி 1500 ரூபாயிலிருந்து கூட நம்மள்ட்ட மெத்தை இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் பெட்டுங்க. இது 2.5 அடி அகலம் 6 அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் 1.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற பக்கம் வர பக்கமெல்லாம் ஈஸியாக மடித்து இதே மாதிரி சுருட்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. வெயிட்டுங்கிறது ஒரு துளி கூட இருக்காதுங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா தாங்க. 1500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கன்னாலும் சரி, உங்கள் வீடு தேடி இந்த மெத்தை வந்துருங்க.
ஸோ இதுலேயுமே இலவம் பஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
இதுலேயுமே பக்கா இலவம் பஞ்சு தாங்க இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டி இலவம் பஞ்சு மட்டும் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. இந்த 3 கலர் 4 கலர் மட்டும் இல்லைங்க, நிறைய கலர் இருக்குங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வரேங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு கூட என்கிட்ட வாங்கிக்கலாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு தலகாணி 150 ரூபாயிலிருந்து கூட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த தலகாணி பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. அரை கிலோ பஞ்சு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி 250 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 700 கிராம் பஞ்சு இருக்குங்க. இந்த தலகாணி பார்த்தீங்கன்னா 1 கிலோ பஞ்சு இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 350 ரூபாங்க. இந்த தலகாணி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரியாக பண்ணி கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய மெத்த லாரி சீட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 24 இன்ச் அகலம், 44 இன்ச்சு நீளம் வருங்க. இந்த ஒரு பீஸு, இந்த ரெண்டு பீஸும் லாரி சீட்டுக்கு வாங்கி போட்டுக்கலாங்க. இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 6000 ரூபா தாங்க. ஒரு மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தலகாணி, ரெண்டு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. டெலிவரி நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்குங்க. வெறும் 6000 ரூபா தாங்க இந்த மெத்தை.
ஸோ ஒன்று வேணும், சிங்கிளாக வேணாலும் ஒன்று வாங்கிக்கலாங்களா?
ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த ஒரு பீஸுமே நான் உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வீட்டுக்கு டோர் டெலிவரியாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ இது எந்தெந்த இடத்துக்குலாம் யூஸ் பண்ணலாம்னா, மெயினாக லாரிக்கு யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க, வேறு எந்த மாதிரி?
இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா லாரி சீட்டுக்காக மட்டுமே தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய மெத்தைங்க. அதாவது லாரி சீட்டில் பார்த்தீங்கன்னா டிரைவர் நண்பர்கள் தூக்கத்துக்காக நம்ம லாரி சீட்டில் டிரைவர் படுத்து தூங்கிட்டு இப்போ ரெஸ்ட் எடுத்து போகிறப்ப 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் தூக்கம் கட்டி ஈஸியாக வண்டி ஓட்டலாங்க. அந்தளவுக்கு தூக்கம், நிம்மதியான தூக்கம் நம்ம மெத்தையில் படுத்து தூங்குறப்ப வருங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. அதாவது 3 அடி அகலம் 6 அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க. இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே 3 அடியிலங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு திக்னஸ் வருங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு திக்னஸ் கூட வருங்க இந்த மெத்தை. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 4000 ரூபா தாங்க. இதுக்கும் ஒரு தலகாணி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வேண்டாம், எனக்கு இதை விட இன்னும் ஹெவியாக வேணும், கட்டிலுக்கு போகிற மாதிரி டைட்டான மெத்தையாக வேணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா அதே 3க்கு 6.25 அடி மெத்தை தாங்க. இது சைடு திக்னஸ் 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான மெத்தைங்க. இதோட விலை வெறும் 5000 ரூபா தாங்க. இந்த மெத்தை பாருங்க, உங்களுக்கு மடித்து காட்டுறேன்.
இப்போ மடிச்சோம்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு வருங்க. லப்பர் மாதிரி வளைஞ்சு வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஹெவியான மெத்தைங்க இந்த மெத்தை. எனக்கு இவ்வளோ ஹெவியாக வேணாம், ஓரளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும்னு கேட்டால் இந்த மெத்தை வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குங்க, ஒரு வயசானவங்க படுத்துக்கிற மாதிரி. எனக்கு இதை விடவும் இன்னும் சாஃப்டாக வேணும், ஒரு ஹாஸ்டல் யூஸ்க்குன்னு கேட்டால் இந்த மெத்தை வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையும் நாங்கள் மெத்தை வச்சிருக்கிறோங்க. இந்த 3 அடியிலேயே 6 இன்ச்சு திக்னஸ் உள்ள மெத்தைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து, ஒரு தலகாணிக்கு தலகாணி கவரு, இந்த மெத்தைக்கு மெத்தை கவருங்க. இந்த மாதிரி கவர் ஐட்டமும் இந்த 6 இன்ச்சு உயர மெத்தை வாங்கினா மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 அடியிலேயே ஃபோல்டிங் மெத்தைங்க. இந்த ஃபோல்டிங் மெத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க.
2500 ரூபாயா?
வெறும் 2500 ரூபா.
4 அடியிலையா?
ஆமாங்க. ஏன்னா 3 அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 1500 ரூபாய்க்கு மெத்தை பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா. இது 4 அடியில் 2 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி மெத்தைங்க. இதோட விலை வெறும் 2500 ரூபா தாங்க. இதுவும் டெலிவரி நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 4 அடியிலே இந்த 2500 ரூபாயில மெத்தை காட்டுனீங்க, இதை விட கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த மெத்தைங்க. இதுவும் சேம் அதே மாதிரி 4 அடி அகலம் 6.25 அடி நீளம் வருங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா அதை விட இது எச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு திக்னஸ் வரும். இது 4 இன்ச்சு உயரம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து இதோட விலை வெறும் 5000 ரூபா தாங்க. இதுவும் டெலிவரி நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி மெத்தையும் வேண்டாம், எனக்கு கட்டிலுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் ஹெவியான மெத்தையாக வேணும் அப்படின்னா அதே சேம் 4 அடி அகலம் 6.25 அடி நீளங்க. சைடு உயரம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருங்க. இது ரொம்ப ஹெவியான மெத்தைங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் 5 வருஷம் உழைக்குங்க. நானே 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவேன் மெத்தைக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கூட அதே மாதிரி 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து இந்த 6 இன்ச்சு திக்னஸ் மெத்தைக்கு மட்டும் 2 தலகாணி கவரு, இந்த மெத்தை கவரு பாம்பே டையிங் குவாலிட்டியில் பெட் கவர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறாங்க. இதுவும் டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாங்க. இந்த மெத்தையும் பார்த்தீங்கன்னா உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா 10,000 5,000 இல்லைங்க, வெறும் 7,000 ரூபா தாங்க.
7000 ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய மெத்தை தரீங்க?
ஆமாங்க, வெறும் 7,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மெத்தை கொடுத்து டெலிவரி நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. குயின் சைஸில் 5 அடி அகலம் 6.25 அடி நீளம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் உங்களுக்கு 5 இன்ச் உயரம் இருக்குங்க.
5 இன்ச் உயர திக்னஸ். ஓ ஓ
ஆமாங்க, 5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,000 ரூபா தாங்க.
6000 ரூபா தாங்களா?
வெறும் 6,000 ரூபா தாங்க. 6,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வேணாம், எனக்கு இன்னும் கட்டிலுக்கு போகிற மாதிரி நல்லா ஹெவியான மெத்தையாக வேணும், இது வந்து சாஃப்டான மெத்தை, இதை விட ஹெவியாக வேணும் கட்டிலுக்கு போகிற மாதிரின்னு கேட்டால் இந்த மெத்தைங்க. இது சைடு திக்னஸ் 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க, அரை அடி உயரம் இருக்கும். இந்த மெத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து 3 தலகாணிக்கு தலகாணி கவருங்க. இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. Original Bombay dyeing quality bed கவருங்க. இந்த அளவு குவாலிட்டியான கவரு நம்ம கம்பெனியில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 ரூபா தாங்க. இந்த 9,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. உங்கள் வீட்டுக்கு பெஸ்ட்டாக, அதாவது நீட்டாக பாதுகாப்பாக உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. கிங் சைஸ்னால் உங்களுக்கு 6 அடி அகலம் 6.25 அடி நீளம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் வர மாதிரி 4 இன்ச்சு திக்னஸ்ங்க. இது வந்து சாஃப்டான மெத்தைங்க. ஏன்னா ஹெவியான மெத்தையில் வயசானவங்க படுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இதாக இருந்தால் ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தூக்கம் வருங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா 3 தலகாணி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துங்க.
டெலிவரி நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபா தாங்க.
7000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மெத்தை?
ஆமாங்க, இவ்வளோ பெரிய மெத்தைங்க. இது வந்து சாஃப்டான மெத்தைங்க, நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். படுத்தோன்னே தூக்கம் வருங்க, நீட்டாக இருக்குங்க அந்த மெத்தை. எனக்கு இந்த மெத்தை வேணாங்க, எனக்கு கட்டிலுக்கு போகிற மாதிரி நல்லா ஹெவியான மெத்தையாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது 6 இன்ச் உயர மெத்தைங்க. சைடு திக்னஸ் 6 இன்ச் இருக்கும், அரை அடி உயரம், ஹெவியான மெத்தைங்க. இந்த மெத்தை வாங்கிக்கிட்டிங்கன்னா மட்டும் உங்களுக்கு 4 தலகாணிங்க, 4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. அந்த 4 தலகாணிக்கு தலகாணி கவரு, இவ்வளோ பெரிய மெத்தைக்கு மெத்தை கவருங்க. பாம்பே டையிங் குவாலிட்டியில் சூப்பரான அருமையான டிசைன்லாம் உங்களுக்கு நீட்டான மெத்தை கவருங்க. இந்த மெத்தை கவரும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துங்க. இதோட விலை வெறும் 11,000 ரூபா தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து கேட்டிங்கனாலும் சரி, உங்கள் வீடு தேடி மெத்தை வருங்க.
இப்போது எனக்கு இந்த இன்ச் மட்டும் இல்லாமல் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் திக்னஸோட இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்டாலும் பண்ணி தர முடியுங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வாங்க இப்போ அடுத்த சைஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் 6 இன்ச்சு திக்னஸ் மெத்தையை பற்றி மட்டுமே பேசிட்டு இருந்தாங்க. 6 இன்ச்சு திக்னஸ் மெத்தை ஹாஸ்டல் மெத்தை மட்டும் பேசணும். இது பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு உயரங்க. அதாவது கஸ்டமைஸ் சைஸுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, டேப்பில் அளந்து காட்டுறேன் பாருங்க. 9, 9.5 இன்ச்சு உயரம் வருங்க.
என்னங்க சொல்கிறேன், 9 இன்ச்சு வருது?
ஆமாங்க, கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு உயரங்க அந்த மெத்தை. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்தில் நம்ம கஸ்டமர் ஒருத்தர் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி எனக்கு கஸ்டமைஸ் சைஸில் மெத்தை வேணும்னு கேட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா 5 அடியில் 9 இன்ச்சு உயரங்க. இது பார்த்தீங்கன்னா 6 அடியில் 9.5 இன்ச்சு உயரங்க இந்த மெத்தை. இந்த ரெண்டு மெத்தையும் ஒரே கஸ்டமர் அவங்க வீட்டுக்கு கேட்டாங்க. அதனால் இந்த மெத்தை நாங்கள் ரெடி பண்ணுங்க. இந்த மாதிரி கஸ்டமைஸ் சைஸில் நீங்கள் 12 இன்ச்சு வரைக்கும் கூட என்கிட்ட மெத்தை வாங்கிக்கலாங்க. அதுக்கு தகுந்த காஸ்ட் மட்டும் ஆகுங்க. ஆனால் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் முழுக்க முழுக்க இலவம் பஞ்சு, உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருவீங்க. இருக்க ஒவ்வொரு மெத்தையோட ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிச்சு சைஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. வேணா மார்க்கெட்டோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலவம் பஞ்சு மொத்தம் மார்க்கெட்டில் போய் வாங்கினா என்ன ப்ரைஸ் இருக்குது, அதை கம்பேர் பண்ணாங்க இருக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி நேற்று பண்ணுறது இல்லைங்க, நாமளே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே வேலையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஸ்பெஷலான ஹைலைட்டும் கூட. ஸோ இவ்வளோ ப்ரைஸ் எல்லாம் கம்மியாக தராங்களே, ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர், இப்போ இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்க, பார்க்குற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வரும்.
கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் வந்து என்ன மாதிரியான வாரண்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக சொல்லிருங்க வாரண்டி பற்றி.
வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுத்துறேங்க. மொதல் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டினா மொதல் ஒரு வருஷத்துலேயே துணி இத்து போச்சு, வாங்கின மெத்தை அமுங்கி போச்சு அப்படின்னு சொன்னால் மொதல் ஒரு வருஷத்துலேயே நடந்துட்டா மெத்தையும் மாற்றி கொடுத்துருவாங்க.
ஓ,
மற்ற 4 வருஷத்தில் ஏதாவது தப்பு நடந்துருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு மெத்தையை சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
அதாவது ஃபஸ்ட்டு 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, மெத்தையே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மெத்தை மாற்றி கொடுத்துருவாங்க. அடுத்த 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் வாரண்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் பிரதர் டீட்டெயிலாக சொன்னார். வேணா நம்ம இடத்துக்கு எப்படி வந்து வாங்கணும் அதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள். அட்ரஸ் எந்த இடத்துல எக்ஸாக்டாக இருக்குது அதை சொல்லிடுங்க.
அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Erode மாவட்டங்க.
ம்
Erode மாவட்டம் Bhavani, Bhavani லேருந்து மேட்டூர் போகிற வழியில் 11 கிலோமீட்டர் தொலைவில் kesarimangalam கிராமத்தில் Kanna karadu ங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க.
ம் ஓ, ஃபேக்ட்ரி இருக்குது. மெயினாக எல்லாமே ஃபேக்ட்ரியோட டீட்டெயில்ஸ் தான்.
ஆமாங்க.
நம்ம முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருப்போம். டேரெக்டாக எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாலும் பண்ணலாம். இல்லையா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாரு.
எல்லா மெத்த ஒரு சின்ன சைஸ் மெத்த எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ அது ஃப்ரீ டெலிவரி எப்படி பாசிபிள் ஆக்சுவலாக? அது எப்படி கொடுக்க முடியுது?
கண்டிப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் கூட டைஅப் வச்சிருக்கோங்க. ST courier, professional courier, French courier, இந்த மாதிரி கொரியர் ஆஃபீஸ் கூட டைஅப் வச்சிருக்காங்க.
okay okay.
நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நியர்பை உங்கள் அட்ரஸுக்கு எந்த கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த கொரியர் சர்வீஸில் வச்சு உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
எவ்வளோ நாளில் பண்ணி தர முடியும்?
அதிகபட்சம் ஒரு வாரங்க, மினிமம் 2 நாளுங்க.
இப்போ இந்த கஸ்டமைசேஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க, எனக்கு இந்த சைஸில் என் வீட்டில் என் கட்டில் இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா, அந்த அளவு சொல்லி கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நாளில் செஞ்சு தர முடியும்?
ம். அந்த கஸ்டமைஸ் சைஸ்க்கு மட்டும் ஒரு வாரம் ஆகுங்க.
ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும் மெத்த உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு. மற்றபடி நார்மல் சைஸு, நார்மல் எப்பயும் இருக்கிற சைஸாக இருந்தால் உங்கள் வீட்டுக்கு 2 நாளைக்கு, 2 நாளில் உங்கள் வீட்டில் மெத்த இருக்குங்க.
2 நாளைக்கு வீட்டுக்கு வந்துடும். அதுதாங்க உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதுதான் this is from Tata. Thank you bro, thank you so much.
Thank you.